நீல பொத்தானில் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று தோன்றியது அப்படி இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் அதுதான் சரி மிராண்டா வாழ்த்துக்கள் நீ வருட அதிசயம் எனக்கு என்று ஒரு கூழ்நார் கிடைச்சது சாப்பிடுங்க எவ்வளவு ஆதாரமாக இருக்கிறது எனக்கு ருசியான மதிய உணவு கிடைக்கிறது இதுவே இன்னும் சிறப்பா இருக்க முடியும் எனக்கு தெரியாது ரொம்ப நன்றி இந்த பழக்கர்கள் ரொம்ப சுவையா இருக்கின்றன நிறுத்தவே முடியல நான் முழுமையா சாப்பிட போறேன் நம்ம டயட் செய்ய வேண்டும் நான் ஏற்கனவே ரொம்ப மெலிந்து உள்ளேன் அப்பா சட் நான் அவற்றை எல்லாம் ஒரே நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்று நினைக்கிறேன் நான் அவ்வளவும் அசைய முடியவில்லை இந்த கோழி கால்களுக்கு என்ன செய்வது என்று இறுதியாக கண்டுபிடித்தேன் கிழவிகள் அவற்றால் முன்னுண்ணி செய்ய முடியும் என்று கேட்டேன் அவற்றை ஓட்டுறது அதனால் என்ன செய்வேன் நான் நண்ட பங்கிறேன் என்று நினைக்கிறேன் நான் சிறுவனாக இருந்ததிலிருந்து எப்பொழுதும் ஒரு சூனிகராக இருப்பதையே கனவு காண்பதை விரும்பினேன் இப்போது என் கனவு நனவாகியது இப்போது என் மருந்து வேலை செய்கிறதா என்பதை பார்ப்பது மட்டுமே மீதம் உள்ளது நீ என் சோதனை பொருளாக இருக்கிற சுவையா இருக்குது ஓ கண்ணாடியில் என்ன இருக்குது பர்கருக்கு பிறகு கொஞ்சம் தாகமாக இருக்கிறது என்ன நடக்கிறது எனக்கு என்ன பிரச்சனை கண்ணாடி என்ன மிகவும் பெரியதாக இருக்கிறது ஓஹோ இல்லை அல்லது நான் மிகவும் சின்னவா இருக்கிறேனா இது வேலை செய்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன் உனக்கே அந்த பாடம் ஜான் இனிமேல் எனது பெட்டியில் ஆம் இல்லை கோழி கால்களை வைப்பதை தவிர்க்கிறதுக்கு பிரச்சனை என்னை வழக்கமான நிலைக்கு மீண்டும் கொண்டு வா நான் சின்னவா இருக்க விரும்பவில்லை கொஞ்சம் சின்னவா இருந்தால் கஷ்டமில்லை வாங்க இருந்துவிடேன் நன்றி இந்த முறை யார் முதல்ல இருக்க போறாங்க வா ஏமா இந்த சுற்றில் நான் ஒரு சிவப்பு பொத்தானை தேர்வு செய்ய போகிறேன் அந்த பொத்தானுக்கு பின்புறம் நிறைய ஸ்ட்ராபெரி ஜாம் உள்ளது மிகுந்த இனிமையும் சுவையுமான ஒண்ணு ஜாம்கள் இது என்ன பார்ப்போம் அது மிக ஸ்ட்ராபெரி ஜாம் எனக்கு அது மிகவும் பிடிக்கும் அற்புதம் நான் காய்களை எனக்கு அதிர்ஷ்டி அது எப்படி நான் முன்மீது மிகவும் கடந்த முறை நீல புத்தானுடன் நல்ல தோற்றம்

வாழைப்பழங்கள் கடைசி வாழைப்பழம் உள்ளது கவனமாக இருக்க நீங்கள் முயற்சிக்கிறீர்களா நான் உங்களிடம் ஏன் பேசுகிறேன் எனது வாழைப்பழங்களை நான் சாப்பிட நேரமாகிவிட்டது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கலாம் நான் ஒரு குப்பை கூட இல்ல அந்த தோள்களை வேற ஒரு இடத்துல போதும் பண்டைய முடிந்தது நல்ல விஷயம் ஜாம் ஜாம்காக சிறந்த கிண்டல் நினைத்தேன் இந்த வட்டத்தில மிராண்டா தொடங்க போகிறார்

ஒட்டும் மற்றும் அற்புதமாக உள்ளது தேனை விரும்புவது நான் தான் ஒருவர் செம்ம இந்த தேனீக்களும் விரும்புகிறது போல தென்படுகின்றன வெளியே வாங்க தேனிகளுடன் நட்பு வேண்டாம் வினோதமாக உள்ளது மிராண்டா மற்றொரு பட்டனை அழுத்தினாள் சரி எனக்கு ப்ராப்ளம் இல்லை சாதிக்க பிளாஸ் தண்ணிவைகள் தரத்தையும் கொட்ட முடியும் ஓ பிராண்டாவுக்கு வெள்ளை கூடவே நூடுல்ஸும் வேணும் அப்படியா நீ கொஞ்சம் பால் சேர்க்க விரும்புறியா சரி ராண்டா இந்த அனைத்து பொருட்களையும் உன்னிடத்தில் வாரிவிட நேரம் வந்துவிட்டது விட்டது இது நான் இன்னும் தேனை கூட தொட்டது இல்ல எனக்கு இந்த பொருட்கள் எல்லாம் ஏன் வேணும் இப்போது நான் என்னாலே தேனை கிஞ்ச முடியாது இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறோம் அதுதான் வா அந்த மசோதா விளையாட்டுகளையும் நான் களைத்து விட்டேன் சரி பின்னர் நான் சவாலை தொடர்கிறேன் அழித்து உங்க படுக்கை என்ன ஏமாற்றாது என்று நம்புகிறேன் அப்பாடி அதை தேர்வு செய்யக்கூடாது ஏனெனில் உங்கள் தலையில் முழுவதும் பொழியும் விஷயத்தை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் து அவை மிகவும் வேதனையுடைய பொறிக்கைகள் உள்ளன இதை என் மேல் எடுத்து எடுத்துடுங்கள் இந்த பொரு நகர்கிறது ஆற்று நண்டு என்னை மேலே உட்கார்ந்து அதிரடியாக வழக்கத்துக்கு மாறாக ஓடவில்லை பரிதாபமான கொஞ்சம் என்னும் வகை பயங்கரமானவை என்று தெரிகிறது ஏமா மீண்டும் நீயே முதலில் அந்த பொத்தானை அழுத்தப் போகிறாய் வாங்கலாம் ஏ தூங்காத நமக்கு ஒரு சவால் நடக்குது ஓ நாங்க அப்புறம் எனக்கு பக்கம் வேண்டும் அதுக்கு அருமை ஏனெனில் இப்போது நான் முழு தாட்டியையும் துர்நாற்றம் உள்ள கடல் பாசி உண்மையில் ஊற்றப்பையாவே இது சதுப்பு நிலத்தை போல துர்நாற்றம் விடுகிறது அப்படியானா இப்போ நான் அதுபோல் பர்த் சண்டே அவுட் இருக்க போகிறேன்னா ஏன் இப்படி எனக்கு தண்டனை கிடைக்குது எனக்கு எனது பர்ஃப்யூம் கூட இல்லையே பண்ணிக்கும் ஆமாம் நீ இப்ப அது தேவை ஓய் ஓய் சரிமுடாண்டா அழுத்தும் பொத்தானை அழுத்துவதற்கு உன் வரிசை நீங்கள் அஞ்சு திரங்க சரி இப்போ தான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பண்ட் ல இது சுத்த பாயா கறிவக. ஒரு வினாடி நான் அதை கண்டுபிடிக்கணும். மெரண்டா, ஒரு பண்டைய விளக்கு கதைகளின் படி அங்கு ஒரு ஜின் வசிக்கிறான் வாவின் நான் உன்னை காவலிகிறேன். அப்டினா அவர் மூணு சித்திரங்களை போல உருவாக்குனதுல சென்ட் ஆக வேண்டும்.

இது அல்லாத தீப் சோரம் தெரிகிறது நீ என்ன செய்தது அது என் தீபம் மற்றும் என் ஜினி ஒரு என்ன நடந்தது நீங்கள் என்ன உதவுங்க என்ன இவங்க என்ன செய்தாங்க பாருங்க இப்ப நாலு நாட்டை வீசுறேன் எனக்கு இந்த வாள் எங்க இருந்து கிடைச்சுச்சே நான் ஒரு மீனவள் அல்ல ஜீனி நீ என்ன பண்ணிட்ட இங்கே எனக்கு மீன் வாழ் வேண்டாம் உதவுங்கள் எனக்கு நிறைய பணம் கிடைச்சது நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி முதலில் எனக்கு முட்டைகள் செய்யுங்கள் நான் பெரிதாக்க முடியும் நான் வருத்த முட்டைகள் சமைக்க முடியும் அது மட்டுமல்ல அதை மேலும் அழகாகவும் சுவையாகவும் எப்படி செய்வது எனக்கு தெரியும் இதற்கு நான் ஒரு சிறப்பான வார்ப்பின் பயன்படுத்துவேன் என் முட்டைகள் முக வடிவத்தில் இருக்கும் நான் என் பெரிதாக்கியை முட்டையில் சோதித்து பார்க்க வேண்டும் என எண்ணுகிறேன் பாருங்கள் காத்திருக்கு இது குறைகிறதா விசித்திரம் நான் தவறான பொத்தானை அழுத்திவிட்டேன் என தோன்றுகின்றது மறுபடியும் முயற்சிப்போம் ஹா இது வேலை செய்கிறது ஆமாம் நீங்கள் இதை உணவாக எடுக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறீர்களா நிச்சயம் இது ஒரு உண்மையான அறிவியல் முன்னேற்றம் தான் பெண்களே இடையூறு செய்யாதீர்கள் நான் இந்த பெரிய முட்டையிலிருந்து பெரிய தோசை முட்டைகள் செய்வேன் இதோ பார்த்து ரசியுங்கள் எவ்வளவு குளிராக இருக்கும் இந்ததை இத்தனை பெரியதை நான் ஒரு நாளும் பார்க்கவில்லை சரி என் சமைப்பு கவிதைக்கு சென்று கொண்டிருக்கிறேன் தியாடகத்தில் முட்டைகளை குறிப்பிட்ட வடிவங்களில் உடைக்க வேண்டும் பிறகு அவற்றை கொதிக்கும் நீரில் அனுப்புவோம் அடுத்ததாக ஓர் அவோகாடோ அதை நறுக்கி பியூரியாக மாற்ற வேண்டும் இதுதான் குவாகமோலி அதை டோஸ்டில் பூச வேண்டும் ஆஹா பாருங்கள் எவ்வளவு அழகு மேலே சில முள்ளங்கி துண்டுகள் காலை உணவு தயார் உலகின் முதல் பெரும் முட்டைகள் ஓ பாருங்கள் இது எவ்வளவு குழானது மற்றும் சில கேட்சப் ஆனால் என் உணவு மிகவும் இனிமையானது பாருங்க இது குருத்தி போல் இருக்கு சுவாரஸ்யமா இருக்கு சுமார் துண்டு முட்டைகள் குருத்தி வடிவத்தில் இருக்கின்றன இது அழகாகவே இல்லை மிகவும் ருசியானது ஜேன் நீ அருமையாக செய்கிறாய் மற்றும் எம்மாவிற்கு என்ன இருக்கிறது ஹும் அவள் சாண்ட்விச் மிகவும் வினோதமாக இருக்கிறது இல்லை அந்த அடுக்கு நிறைய பச்சை பட்டாணி நிறைந்திருக்கும் ஆஃப் அது அவகாடோவா அது எனக்கு பிடிக்கவில்லை பேராசிரியர் ஜான் உங்களை மிகவும் எங்களுக்காக ஏதோ தயாரித்திருக்கிறார் என்று தோன்றுகிறது சரி இந்த முறை எனக்காக ஒரு சாலட் தயாரிக்கவும் எளிது அது செய்யப்படும் இலகு தவறாமல் பச்சை காய்கறிகள் கொண்டு சாலட் சமைப்பது சிறந்தது நான் அதை இப்போது வளர்க்கலாமே இதற்காக நான் என் பரிசோதனை பண்ணையை பயன்படுத்துவேன் முக்கியமானது என்னவென்றால் விதைகளுக்கு பராமரித்து பணி ஊற்ற வேண்டும் புரொபெசர் ஜான் நீங்கள் தவறாக செய்து கொண்டிருப்பதாக நினைக்கிறேன் சரி சீக்கிரம் செய்யுங்கள் எங்களால் இந்த வெள்ளத்தை நசுக்க வேண்டும் என்னுடைய சாலட் குப்பை நீரால் நிரம்ப வேண்டாம் உ நான் செய்து விட்டேன் பாருங்கள் எனக்கு சாலட் இருக்கிறது இதை பொலியாகிவிட்ட நல்ல நேரம் அடுத்து ஒரு வண்டி பயன்படும் எனக்கு சிறிது ரொட்டி மற்றும் காய்கறிகள் தேவை மேலும் என் சாலடை காட்சிக்காக ஒரு டைனோசர் உருவம் பாருங்கள் இது மிகவும் செம்மையாக மாறியது இது ஒரு நிறுவனம் போல இருக்கிறது என் காய் கலவை நோக்கி செல்கிறேன் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் மிளகாய் சேர்க்கலாம் கொஞ்சம் வெங்காயம் மற்றும் அனைத்தையும் ஒரு தட்டில் வைக்கிறேன் பாய்ச்சியான நாயின் வடிவத்தில் ஒரு காய் கலவை செய்வேன் இதை பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது நீங்கள் சாஸ் பற்றி கூட யோசிக்கவில்லை புளிப்பான கிரீம் இது என் சாலட்க்கு சரியானது அடுத்து கருப்பு பந்தி இது பூமியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஈஹா இப்போது அனைத்து காய்கறிகளிலிருந்து அழகான மலர்களை உருவாக்குவேன் சில முள்ளங்கி மற்றும் பிற காய்கறிகள் இதை எப்படி அழகாக மாறியிருக்கிறது பாருங்கள் உங்களை பார்க்கலாம் பேராசிரியர் மிகவும் சுவையாக இருக்கிறது இது சாக்லேட்டால் செய்யப்பட்டது மற்றவைகளையும் முயற்சிப்போம் அதை எவரும் விரும்பவில்லை அது அறுவருப்பாக இருக்கிறது ஓ நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை ஜன் உங்கள் நாய் மிகவும் அழகாக இருக்கிறது மற்றும் சாலட் கெட்டதல்ல நான் முயற்சி செய்தேன் இப்போது எம்மாவின் சமையல் சிற்பத்திற்கான நேரம் ஒரு முழு காய்கறி தோட்ட சாலட் கொண்டிருக்கிறாள் பார்ப்போம் போல தெரியவில்லை எனவே இல்லை ஜேன் ஜெயிக்கிறாள் ஒரு குழந்தையாக இருக்கும் போது நான் நாற்காலியில துப்ப விரும்பினேன் சில காஃபியுடன் கழுவ நேரம் வந்துவிட்டது இது முடிவடையும் நான் விரைவாக உருவாக்குவேன் இது வித்தியாசமான கலவைகளை உருவாக்க பயன்படும் அதை உன் கைகளால் தொட வேண்டாம் அதிகமாக துல்லியமாக இருப்பது முக்கியம் நான் காபி பருப்புகளை ஊற்றுவேன் அடுத்ததாக நமக்கு தீ தேவை காபி விரைவில் தயாராகிவிடும் வெப்பநிலை உயருகிறது நான் எல்லாவற்றையும் சரியாக செய்தேன் பாருங்கள் காஃபி ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறது லியோவுக்கு விரைவில் அறிவியல் காஃபியை கண்டுபிடித்து கொடுப்பேன் அது முதலில் சுவையாக இருக்க வேண்டும் கொஞ்சம் தேங்காய் பயன்படுத்துவோம் குறிப்பாக கொஞ்சம் தேங்காய் பாலை மற்றும் கொஞ்சம் தேங்காய் துண்டுகள் நான் அவற்றை பிளண்டரில் போட்டு இயல்பான தேங்காய் பால் தயாராகும் இப்போது ஸ்வெட் சாக்லேட் பயன்படுத்தப்படும் அதை பால் ஊற்றி அங்கே உருக்க வேண்டும் அற்புதமாக இருக்கும் நான் சாக்லேட் சிதறடித்தேன் அதை கண்ணாடி கண்ணாடியில் ஊற்றலாம் மேலே மேலும் சாக்லேட் மற்றும் சில பழங்களை தூவலாம் இது அற்புதமாக இருக்கும் ஓ ஆனால் இது காபி அல்ல காபி கருப்பாக இருக்க வேண்டும் எனவே இங்கு நாங்கள் சாக்லேட் இல்லாமல் செய்ய முடியாது

இல்லை, ஜேன், எல்லா நம்பிக்கையும் முந்தன் மேல்தான் அது ரொம்ப ருசியாக இருக்கும் வெற்றிக்காக வாழ்த்துக்கள் நான் உண்மையான சமையல்காரன் ராபா!